என்னதான் வேண்டும் அப்படின்னு தெரியாம வாழ்றது ஒரு ரகம், சரிங்களா? அப்படியே அதை தெரிஞ்சுக்கவும் முயற்சி இல்லாம ஏதோ வாழ்ந்தோம் போனோம் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், சரிங்களா? இல்ல இப்ப அடுத்த கட்டம் என்ன, நான் இதை முயற்சி செய்யணும், இந்த இந்த இடத்துக்கு நான் போகணும், இங்க வந்து முய-, அடுத்த இலக்கை நான் அடையணும் அப்படின்னு நமக்கு ஒரு இலக்கு இல்லாம நமக்கு என்ன வேணும்னே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது தான் முதல் ஒரு காரணமா நெப்போலியன் சொல்றாரு. அடுத்தது, தகுந்த காரணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், சரிங்களா, ஒரு காரியத்தை ஒத்தி போடுறது. இப்ப செய்யலாம், இல்ல அப்புறமா பாத்துக்கலாம், நீங்க எங்க போக போற, நாம தானே அப்படின்ற இந்த ஒத்தி போடுறது காரணத்தினால நாம தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். நாம ஒரு தொழில இருக்கோம் அல்லது ஏதோ ஒரு வேலையை செய்யறோம் அப்படின்னா அதுல அதுல இருக்கிற நுணுக்க